ராம் சீதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மகாலட்சுமி வந்து வேக வேகமாக தண்ணி வந்து குடிக்கிறாங்க. அப்பாடா இப்போ தான் திருப்தியாக இருக்குது. என்ன ஆச்சு, எதுக்காக தேவையெல்லாம் ஓடி போயிட்டு வந்த, இதெல்லாம் உனக்கு தேவையா? ஆமாம், மையை கலந்துட்டு வரதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வெளியில் போய் சாப்பிட்ணுங்க. என்ன ஆச்சு வெளியில் போய் சாப்பிட்ணுங்கிற? ஓ, ஒரு வாரம் வந்து உப்பு காரம் இல்லாமல் சாப்பிட்டனால வெளியில் சாப்பிட்ணுன்னு தோணுது போல இருக்குது. ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது சீதா அவங்க அம்மா எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா இத்தனை நாளாக வந்து சீதாவை நம்ம வெளியில் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல. இந்த சாக்கை வச்சு நம்ம எல்லாரும் போயிட்டு வந்துடலாங்கிற மாதிரி மகா வந்து யோசிக்கிறாங்க. பரவாயில்லையே, நீ வந்து இவ்வளோ நல்லவளா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கீழே துறையிலேருந்து எல்லாரும் வராங்க. என்னது எல்லாரும் வந்து வெளியில் போகிறீங்களா? ஆமாம், வெளியில தான் போகிறோம். எனக்கு சந்தேகமாக இருக்கே உன் மேலே, நீ ஒன்று அவ்வளோ நல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது இவன் இந்த வீட்டுக்கு தேவையா? ஆவுனா பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான். இவனுக்கு ஏதாவது செட்டில்மெண்ட் கொடுத்து அமிச்சிட வேண்டியதானே, நம்மக்கிட்டே இல்லாத பணமான்னு சொல்லி சேதுராமன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது, மகாவோட வரலாறு ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து பாஸ்ட் எல்லாம் நெகட்டிவாக தானே இருக்குது. இவ காலில் விழுந்தா கூட ஏதோ ஒரு காரணமாக தான் காலில் வந்து விழுவா. எனக்கு தெரியாதா அண்ணன், தேவையில்லாமல் பேசணும்னு வச்சுக்க, அப்புறம் செட்டில்மெண்ட் தான். அப்படியா, எனக்கு செட்டில்மெண்ட் கொடுக்குறியா, அப்புறம் நான் உனக்குங்கிற மாதிரி இக்க வச்சு பேசணுன்னே சரி வாங்க நம்ம போய் வந்து சீதாவையும் அவங்க அம்மாவையும் கூப்பிடலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போகிறாங்க. சீதாக்கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் பேசுகிறாங்க. நம்ம மகாலட்சுமி, நம்ம எல்லாரும் இன்னைக்கு வெளியில் போய் சாப்பிட போகிறோம், சமைக்க வேணாம். என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, எதுக்கு சமைக்க வேணாங்கிறீங்க? நான் டேஸ்ட்டாக தானே சமைக்கிறேன், சாப்பாடு பிடிக்கலையா? சேச்சா, நீங்கள் சூப்பராக அற்புதமாக சமைக்கிறீங்க. எனக்கு திருப்பி ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குற அளவுக்கு சமைக்க தெரியாது, அதனால தான் உங்களுக்கு வெளியில் வச்சு ட்ரீட் வந்து தரேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி மகாலட்சுமி வந்து போய் பொய்யா பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கீழே வந்து கத்தி கிடக்கிறத பார்த்துட்றாங்க. அந்த கத்தியில் மை வேற இருக்குது. அச்சிச்சோ, இந்த ஆதாரத்தை வேற விட்டுட்டு போயிட்டோமா. அறக்க பறக்க ஓடுறப்ப கத்தியை கீழே போட்டு போனது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. இப்போ இங்கேருந்து இவங்க பார்க்கறதுக்குள்ளே ஏதாவது பண்ணி ஆகணுமேங்கிற மாதிரி யோசிக்கும் போது வளர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல மகாலட்சுமி. நீங்கள் வேற பெரிய ஜருகை வச்ச புடவையெல்லாம் கட்ட மாட்டீங்களே சீதா, இவங்கள்ட்ட கொடுத்துரு, இவங்க வேணாம் தான் சொல்லுவாங்க, நீ தான் வந்து பத்திரமா பார்த்துக்கணும்ல உங்கள் அம்மாவை. நான் வந்து அதை சீதா கிட்ட மட்டும்தானே பேசினேன், நீங்கள் கேட்டிங்களா? இல்லையே. அப்படியா இருந்துச்சு? ஆமாங்க, பிசிறு தட்டாமல் நான் சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்கிறீங்க. நான் எப்படி பெரிய ஜடுகை புடவையை கட்ட மாட்டேன்னு நீங்கள் சொல்லலாம்னு சொல்லி உமா வந்து பேசுகிறாங்க சீதாவோட அம்மா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து வந்ததுலேருந்து உங்களை நார்மலாக இருக்கிற புடவையிலேயே பார்த்துட்டு இருக்கேனா, அதனால நான் அப்படி சொன்னேன். ஊரில் இருக்கும்போது நீங்கள் அப்படி தான் இருக்கீங்க. ஓ அப்படிங்களா, சரி சரி, இருந்தாலும் எனக்கு சந்தேகமாக இருக்கே, என்ன இது பேச்சு விட மாட்டாங்களா? தயவு செஞ்சு வரீங்களா? நான் இது வரைக்கும் சீதாவை வெளியில் கூட்டிகிட்டு போனதே இல்லை. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம எல்லாரும் வெளியில் போனால் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும் தான் நான் பேச்ச ஆரம்பிக்கிறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. இந்த தகவல் வந்து அர்ச்சனாவுக்கும் கல்பனாக்கும் சொல்லிடுறாங்க. ஒன்று அவங்க ரெண்டு பேரும் கடுப்பாக வராங்க. சுபாஷ் வந்து ஆமாம் இருபத்தஞ்சி பர்சன்ட் ஷேர் மட்டும் கிடைக்காதான், இதில் சொத்து கிடைக்கணும்னா நம்ம இது மாதிரி ஜால்ரா வேலையெல்லாம் பார்த்து தான் ஆகணுமாங்கிற மாதிரி சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு திட்டம் போட்டிருக்கேங்கிற மாதிரி கல்பனா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து எனக்கு ஒரு காஃபி இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம மகா வந்து கேட்குறாங்க, நீங்கள்லாம் காஃபி எடுக்க போனால் தானே நான் இங்கேருந்து வந்து எடுக்க போக முடியும், இப்போ தானே வந்து காஃபி குடிச்ச, திருப்பியும் வந்து எதுக்கு வந்து காஃபி கேட்குறேன், ஒன்றும் புரியல, வெளியில் ஹோட்டலில் தானே சாப்பிட போகிறோம், அப்புறம் வயிறு ஃபுல்லாக எடுப்புது அப்படின்னு சொல்லி சேதுராமன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லைங்க, காஃபி நல்லா இருந்துச்சு இல்லை? ஆமாம் சூப்பராக தான் இருந்துச்சு. அப்புறம் என்ன இன்னொரு காஃபி குடித்தா ஒன்றும் ஆகிடாது, நம்ம இங்கேருந்து எல்லோரும் ரெடி ஆகி கிளம்புறதுக்குள்ளே ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும், அப்புறம் என்னங்கிற மாதிரி சொன்னால சீதாவும் அவங்க அம்மாவும் காஃபி போடுறதுக்காக கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. யாருக்கும் தெரியாமல் வந்து கத்தி வந்து எடுத்துட்டாங்க அந்த இடத்துல. நம்ம மகாலட்சுமி அப்பன்னு பார்த்து மீரா வராங்க. சீதா எங்கே இருக்காங்க? இங்கே வேற யாரும் வந்த மாதிரி இருந்துச்சு. சீதாவும் அவங்க அம்மாவும் கீழே வந்து காஃபி போடுறதுக்காக போகிறாங்க. உனக்கு எதுவாக இருந்தாலும் அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கன்னு சொல்லி மீரா வந்து அனுப்பிச்சு வச்சிடறாங்க அந்த இடத்துல. நம்ம மகாலட்சுமி சீதா கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம உமா, என்னம்மா நான் அவசியம் வந்தே ஆகணுமா? அம்மா ஒரு விஷயத்தை கேட்டுக்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன் இது மாதிரி என் வாழ்க்கையில் வந்ததே இல்லை. ராமும் நான் கூட கூட வெளியில் வந்து ரெசார்ட்லாம் போய் சாப்பிட்டதில்ல. இவங்க கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா மிகப்பெரிய இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணுமா, மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி காஃபி எடுத்துகிட்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா நம்ம மேலே எதுவும் சந்தேகம் வரலங்கிற மாதிரி மகா வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப கல்பனா வந்து ஏதோ ஒரு ஐடியா சொல்கிறப்ப சேதுராமன் மட்டும் வந்தப்ப அவங்க மட்டும் கிராஸ் ஆகி போயிட்டாங்க. சரி நல்ல வேளை யாரும் கேட்கல. நான் வந்து ஒரு லிக்யூட் மாதிரி இருக்கிற பொருளை வந்து பேரட்டை பணத்தை கொடுத்து நான் இது மாதிரி சாப்பாட்டில் வந்து கலக்க சொல்லிடுவேன். கலந்தோடனே அவள் அதை சாப்பிட்டான்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் ரெட் கலரில் வாமிட் எடுத்து அதுக்கப்புறம் அவளுக்கு எல்லாமே வந்து முடிஞ்சிடும். இருபத்தஞ்சி பர்சன்ட் ஷேர் எப்படி இருந்தாலும் வந்து வாங்கிடலாம். இதுக்கு தான் திட்டம் போட்டுட்ருக்கேன், நீ நானும் ஒன்றா தான் பிறந்தோம் அப்படின்னு சொல்லி அர்ச்சனா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எனக்கு அறிவே இல்லையே, இது நீ அம்மாட்ட தான் கேட்டிருக்கணும், இப்போ வந்து கேட்டேன்னா என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி கல்பனாவும் அர்ச்சனாவும் செம்மையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அர்ச்சனா மட்டும் கேஷுவலாக வந்து சோபாவில் ஏதோ வந்து நெயில் பாலிஷ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம அர்ச்சனா. ஒரு பக்கம் பாஸ்க்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சீதா. ராம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்றீங்களா? இங்கே என்ன சாப்பிட்றதுக்காக வந்தேன், எக்ஸசைஸ் பண்ணணும், படிக்கணும், ஏகப்பட்ட டியூட்டியெல்லாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் வரப்போ ரெண்டு கிலோ நாலு கிலோ ஏறுனாலும் பிரச்சனை இல்லை சரிங்களா, நீங்கள் எல்லாமே வந்து எக்ஸாமும் படிச்சிருவீங்க, எக்ஸசைஸும் பண்ணுவீங்க, அதே மாதிரி நல்லாவும் சாப்பிட்ணும். என்ன சீதா நான் பேசுகிறது கேட்குதாங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லையே பாஸ் விட்டு விட்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளில வெளில வராங்க. பத்து பதினஞ்சு வாட்டி கேட்குதா கேட்குதாங்கிற மாதிரி அர்ச்சனா வந்து கடுப்பேற்றணுன்னே பேசுகிறாங்க அந்த இடத்துல. ராம்கிட்ட சந்தோஷமாக மனசு விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. மகாலட்சுமி கொடுத்த கண்மையை தான் வந்து கையில் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சீதா. ஒரு பக்கம் வந்து உமா இருக்காங்களா, சீதாவோட அம்மா முத்தாரம்மனோட நெத்தியில் வச்சு குங்குமம் வந்து வைக்கலாம், அவளுக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நெத்தியில் வந்து வச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து முத்தாரம்மன் சக்தினால அவங்க கண்ணில் வந்து பட்டுருது. அம்மா வந்து அவசரத்தில் கண்ணில் வந்து திண்ணூறு வந்து போட்டாங்க. கண் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கண்ணை வந்து இது மாதிரி பண்ணுறப்ப அந்த மையை வந்து உருண்டு போயிடுச்சு. அப்பன்னு பார்த்து அர்ச்சனா வந்து கால் மேலே கால் வச்சு அதை அப்படியே அமுக்கிக்கிறாங்க அந்த கண்மை டப்பாவை. அதில் தான் மகாலட்சுமி அந்த பொருளை வந்து கலந்துருக்காங்க, அந்த மந்திரவாதி கொடுத்த பொருளை. ஒரு பக்கம் இங்கே இருந்த கண்மை எங்கே போச்சுன்னு தெரியலேன்னு சொல்லி ராம் பேசிக்கிட்டு இருந்த ஃபோனை வந்து கட் பண்ணிட்டு தேடி தேடி தேடுறாங்க. ஏய் சாதாரண கண்மை தானே, என்னமோ தங்க பெட்டியை வந்து கொடுத்தா என்ன வாங்கிக்கவா போகிற, ஒன்றும் தெரியாதுல்ல. சரி என்கிட்ட இருக்கிற எல்லா பொருளும் கேவலமானது வேஸ்ட்டுன்னு சொல்கிறீங்களே, அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் ஷேரும் நான் உங்களுக்கு தரலான்னு ஆசைப்பட்டேன். அப்படியா? ஆனால் நீங்கள் தான் என்கிட்ட இருக்கிற பொருள் எதுவும் வாங்க மாட்டேன்னு சொன்னீங்களே, அதனால கண்டிப்பாக நான் உங்களுக்கு தரமாட்டேங்கிற மாதிரி செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னது இது வேற ஒரு சூப்பரான கண்மைன்னு சொல்கிறாளே, சரி இதை போய் ரூமில் போய் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தப்பு கணக்கு போட்டு அந்த இடத்துல நம்ம அர்ச்சனா வந்து கண்ணில் வந்து தடவிக்கிறாங்க. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னது கண்ணில் வச்சோன்னே கொஞ்சம் பிரகாசமான மாதிரி தெரியுதேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. தலையை லைட்டாக சுற்ற ஆரம்பிச்சிருது. நம்ம சுகர் வந்து டெஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, பிபி ப்ரெஷர் எல்லாத்தும் நார்மல் இருக்கா இல்லையா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பட்டமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க நம்ம அர்ச்சனா. ஏன்னா அங்கே தானே வந்து சதி வேலை பண்ணி வச்சுருக்காங்க நம்ம மகாலட்சுமி. இது தெரியாமல் வந்து கண்மையை வந்து நாலாபுரமும் கண்ணில் வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்க. சீதா வந்து கண்மையை வச்சுக்கிட்டு இருக்கப்ப மகாலட்சுமி வந்து ரூம்குள்ளே வராங்க. அப்போன்னு பார்த்து மகாலட்சுமி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சீதா நல்லா இருக்கியா, உனக்கு கண்மை ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படிங்களாங்க, ரொம்ப thanks. இந்த குடும்பத்திலே எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்காம இருந்துச்சு, ஆனால் இப்போ சேஞ்ச் ஓவர் ஆகிட்டீங்க. நான் நினச்சேன் இந்த ஏழு நாள் விரதத்துக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் கோவப்படுவீங்க, ஆனால் உங்கள் மாறுதல் இன்னும் இன்னும் மாற்றுதலாகவே இருக்கே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நிச்சயம் வந்து நான் திருந்திட்டேன்னு தான் நினைக்கிறேன். எப்படி வந்து இதெல்லாம் நம்பர் வைக்கிறது புரிய வைக்கிறதுன்னு தெரில. வா இனிமேட்டு எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்துக்கலாம். இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத ஒரே ஆள்னா அது மகாலட்சுமி தான். இப்போ அவங்கள எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க வருது. நல்லவங்களோட இருங்க, நல்லதாக பேசுங்க, நல்லதாக பழகுங்க, நிச்சயம் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க தானே போகிறீங்கன்னு சொல்லி மகாலட்சுமி வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. உன் கண்ணுக்கு கண்மை வந்து ரொம்ப அழகாக இருக்குது, நீ வச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சீதா கிட்ட நம்ம மகாலட்சுமி. அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் வச்சது போதும், என் கண்ணோட உங்கள் கண்ணு தாங்க பவர்ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அழகாக இருக்கும்.